Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீக்கெண்ட் என்னோடய ஹோம் டவுனான பிபிடி பள்ளப்பட்டிக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி ஏதாவது ஒரு resepi யை வந்து ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு beef briyani ட்ரை பண்ணேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க, பாஸ்மதி பிரியாணி குழையாமல் பீஃபும் நல்லா வெந்து ஓரளவுக்கு பர்ஃபெக்டான beef briyani வந்து எனக்கு கிடச்சிச்சு. நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிற ப்ரொசீஜர் எல்லாத்தையுமே நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களாலேயும் ஓரளவுக்கு பர்ஃபெக்டான beef briyani வந்து உங்களாலேயும் செய்ய முடியும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஆட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட நெய் இருந்துச்சுன்னா நெய் ஆட் பண்ணுங்கள். நான் பிரியாணி செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நெய் இருக்குதான்னு பார்க்கல. ஸோ நெய்யை மறந்துட்டேன். வீட்டில் கொஞ்சமாக நெய் இருந்துச்சு, அதை தான் நான் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக கொதித்ததுக்கப்புறம் பட்டை, ஏலக்காய், கிராம்பு ஆட் பண்ணிவிட்டு வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் எட்டு சின்ன வெங்காயங்கள் வந்து நான் வெட்டி வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். அதை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் மிளகாவை வந்து ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு இடையில வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் தக்காளி வந்து ஆட் பண்ணோம். நான் எட்டு சின்ன சைஸ் தக்காளியை வந்து ஆட் பண்ணேன். தக்காளியும் ஆட் பண்ணதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு மசாலா வந்து ஆட் பண்ணோம். முக்கியமான விஷயம், தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறம் தயிரை ஓரளவுக்கு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் அதிகமாக ஆட் பண்ணாலும் உங்களுக்கு வந்து புளிப்பு அதிகமாகிரும். நெக்ஸ்ட் வந்து மல்லியை ஆட் பண்ணி வதக்கி விடுங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயும் தக்காளியும் நல்லா பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பீஃப் கறியை வந்து ஆட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரெண்டு கிளாஸ் அரிசி வந்து ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ ஃபோர் கிளாஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். வாட்டரை ஆட் பண்ணதுக்கப்புறம் பீஃபுங்கிறதுனால வேகிறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ நீங்கள் வாட்டரை ஒன்ஸ் ஆட் பண்ணதுக்கப்புறம் விசில் போட்டு cooker ஐ மூடி வச்சுருங்க. கரெக்டாக சிக்ஸ் விசில் வந்ததுக்கப்புறம் விசிலை எடுத்துகிட்டு cooker ஐ திறந்து பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பீஃப் வந்து நல்லா வெந்திருக்குதான்னு வந்து ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் பாஸ்மதி அரிசியை வந்து ஆட் பண்ணி கலந்து விடுறேன். முக்கியமான விஷயம், பாஸ்மதி வந் அரிசியை வந்து ஊற வைக்கிறதுக்கு வந்து அதிகபட்சம் twenty to twenty five minutes வந்து போதும். நீங்கள் ஒரு வேளை வந்து வேறு வெங்காயத்தை வந்து வெட்டிட்டு இருக்கீங்க, அதனால வந்து லேட் ஆகுதுன்னு இருந்துச்சுன்னா தண்ணியை வந்து வடிச்சிருங்க. ஊற வச்சுட்டு தண்ணியை வந்து வடித்து கூட பாஸ்மதி அரிசியை வந்து வச்சுருங்க. ஏன்னா வந்து பாஸ்மதி அரிசி ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியமே கிடையாது. Twenty to twenty five minutes ஊறினாலே போதும். அப்போ தான் வந்து உங்களுக்கு பிரியாணி வந்து குழையாமல் வரும். நெக்ஸ்ட்டு விசில் போட்டு cooker ஐ மூடி வைக்கிறீங்க. ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து அப்படியே தம்மில் வந்து விடுறீங்க. அவ்வளோதான், செம்மையான beef briyani வந்து ரெடி ஆயிருங்க. நான் சொன்ன ப்ரொசீஜர் எல்லாமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே ஒரு நல்ல beef briyani வந்து உங்களாலேயே செஞ்சு முடிக்க முடியும். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உமர் ஃபாரூக். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.